ஹலோ மக்களே, விநாயகர் சதுர்த்தி வந்தாச்சு. விநாயகர் சதுர்த்திக்கு என்ன மாதிரி வித்தியாசமாக கொழுக்கட்டைகள் செய்யலாம் அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க. அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பிள்ளையார்பட்டி மோதகம் எப்படி செய்யலான்றதுமே இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கொழுக்கட்டை மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த வீடியோ வந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு முதல் நாளே கூட நீங்கள் கொழுக்கட்டை மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடைகளில் மாவு வாங்குறத விட நம்மளே வந்து ரெடி பண்ணி செய்கிறப்ப இன்னுமே டேஸ்ட் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் முதல் நாளே வந்து செஞ்சுக்கோங்க. இல்லை நான் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி தான் மாவு வந்து அரைப்பேன்னா காலையில் எழுஞ்சோடனே நீங்கள் வந்து அரிசியை வந்து ஊற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அது ஊறிட்டு அரைச்சி வேக வைக்கிறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். ஸோ மார்னிங் எழுஞ்ச உடனே அரிசி ஊற வச்சு நான் சொன்ன ப்ராசஸில் நீங்கள் வந்து கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த கொழுக்கட்டை மாவு வச்சு எப்படிலாம் சாஃப்டாக கொழுக்கட்டை வந்து செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு இனிப்போடு ஆரம்பிப்போமா? இப்போ நம்ம செய்ய போகிறது பால் கொழுக்கட்டை தாங்க. உங்கள் வீட்டுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் நம்மளுடைய மாவு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கப் வந்து எடுக்கிறேன். இதில் கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. எல்லா இனிப்புக்குமே உப்பு இருந்தால் அந்த ஸ்வீட்டை தூக்கலாக காட்டும் இல்லைங்களா? அதுக்காக தான் கொஞ்சமாக வந்து நம்ம உப்பு சேர்க்குறோம். ரொம்ப ஜாஸ்தியாக வந்து சேர்க்கக்கூடாது. அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், தண்ணி சேர்க்குறது. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா, அதாவது நம்மளால் கை வந்து பொறுக்க முடியாத சூட்டில் இருக்க தண்ணியை தான் நீங்கள் வந்து ஊற்றணும். வெது வெதுப்பாக இருக்க தண்ணியை நீங்கள் வந்து ஆட் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக கை வச்சு பிசையவே முடியாது. ஒரு கரண்டி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து அந்த தண்ணி உப்பு எல்லாத்தையுமே வந்து கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு அந்த தண்ணி சூடு வந்து ஆறிடும். அதுக்கப்புறமா கை வச்சு பிசைஞ்சுக்கலாம். உங்களுக்கு நீங்கள் அந்த தண்ணியை ஊற்றி பிசையிறப்பவே உங்களுக்கு வந்து தெரியும், மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் சாஃப்டாக வந்து இருக்கிற மாதிரி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நீங்கள் வந்து பிசைஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக தண்ணி விட்டு நீங்கள் வந்து பிசையணும். ரொம்பவும் வந்து உங்களுக்கு கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் வந்து லூஸாகவும் இருக்கக்கூடாது. அதாவது நம்ம சப்பாத்தி மாவை விட ஒரு ஸ்டேஜ் தண்ணியாகவும் இருக்கணும், தோசை மாவு அளவுக்கு தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நீங்கள் கை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒரு விரல் வந்து நல்லா வந்து அமுந்தணும். அந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்துச்சுன்னா உங்களுடைய மாவு ரெடின்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து பால் கொழுக்கட்டை தானே செய்ய போகிறோம். அதுக்காக உருண்டைகளை உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து உருட்டிக்கோங்க. ரொம்ப குட்டியாகவும் இருக்கணும்னு கிடையாது, ரொம்ப பெருசாகவும் இருக்கணும்னு கிடையாது. ஒரு மீடியம் சைஸில் பால்ஸாக நீங்கள் வந்து உருட்டிக்கலாம். இல்லைன்னா திரிசல் மாதிரி கொஞ்சம் நீள நீளமாக கூட நீங்கள் வந்து உருட்டிக்கலாம். அது உங்களோட விருப்பம் தாங்க. உருட்டி நீங்கள் வச்சுட்டு ரொம்ப நேரம் இதை வந்து ட்ரை ஆக விடக்கூடாது. அந்த மாதிரி ட்ரை ஆக விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மேல் மாவு வந்து ரொம்ப வந்து சொர சொரன்னு ஆகிடும். உங்களுக்கு சாஃப்டாக இருக்காது உங்களோட பால் கொழுக்கட்டை. அதனால் இதை நம்ம உருட்டிகிட்டு இருக்க நேரத்துலேயே தண்ணி வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியான தண்ணி வேண்டாம், ஓரளவுக்கு. இப்போ நம்ம ஒரு கப் வந்து அரிசி மாவு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு கப் தண்ணி மட்டுமே போதும். இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க பால் கொழுக்கட்டையோட அந்த உருண்டைகள் எல்லாத்தையுமே வந்து போட்டுட்டு நல்லா ஒரு கொதி வர ஸ்டேஜில் ஒரே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, நம்மளுடைய கொழுக்கட்டை மாவு இருக்கு இல்லைங்களா, அதை கலந்து இந்த மாவில் வந்து ஆட் பண்ணிட்டிங்கன்னா திக்னஸ் வந்து வந்துடும். உங்களோட பால் பால் கொழுக்கட்டை வந்து நல்லா தண்ணியாக இருக்காது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுக்காக தான் அந்த ஒரு ஸ்பூன் அரிசி மாவை நம்ம வந்து சேர்க்கறது. சேர்த்ததுக்கப்புறமா நல்ல ஒரு கொதி வரணும். நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு வந்து டவுட்டாக இருக்குது நம்மளோட கொழுக்கட்டை வந்து வெந்துருச்சா அப்படின்னா, ஒரே ஒரு கொழுக்கட்டையை எடுத்து நீங்கள் வந்து ஒரு குச்சி இல்லைன்னா ஃபோர்க் வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா மாவு ஒட்டாமல் வந்துச்சுன்னா உங்களோட கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெல்லம் வந்து சேர்க்க போகிறோம். ஒன்றுக்கு முக்கால் வந்து வெல்லம் வந்து சேர்த்தா போதும். உங்களுக்கு ரொம்ப ஸ்வீட் வேணும்னு நினச்சா மட்டும் ஒன்றுக்கு ஒன்று வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுவுமே ஒரு கொதி வந்தாலே போதும். நம்மளோட வெல்லம் எந்த பாகு பதமும் வந்து வரப்போகிறது கிடையாது. இப்போ கொஞ்சமாக வந்து ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே கை நிறைய வந்து துருவன தேங்காய் வந்து சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் பால் ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணவே கூடாது. நல்லா இதை ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து தேங்காய் பால் விட்டு இதை வந்து சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் தேங்காய் பால் வந்து சேர்க்கல, தேங்காய் துருவல் மட்டும்தான் வந்து சேர்த்துருக்கேன். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து இந்த பாயசம் வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஒரு காரமான ரெசிபி தான். உப்பு உருண்டை எப்படி செய்கிறதுன்றதை வந்து பார்த்துடலாம். சேம் நான் இப்போ ஒரே ஒரு கப் தான் வந்து கொழுக்கட்டை மாவு வந்து எடுத்திருக்கேன். இந்த கொழுக்கட்டை மாவில் நான் சொன்ன மாதிரி நல்லா சுடுதண்ணி ஊற்றி உப்பும் சேர்த்து நீங்கள் வந்து பிசைஞ்சுக்கோங்க. உப்பு வந்து உப்பு உருண்டைக்கு ஃபுல்லாகவே நம்ம வந்து உப்பு தான் இருக்க போகுது. ஸோ அதுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கப்புக்கு ஒரு ஸ்பூன் உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். போட்டுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து ஊற்றி நீங்கள் இப்போ இதை வந்து மாவு வந்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் எல்லாத்தையுமே ஒரே டைமில் செய்ய போகிறீங்கன்னா ஒரே பேட்சாக நீங்கள் வந்து மாவு வந்து பிசைஞ்சு வைக்காதீங்க. அந்த மாதிரி பண்ணுறப்ப நீங்கள் பால் கொழுக்கட்டைக்கு வந்து செஞ்சுட்டே இருக்கப்ப இந்த மாவு வந்து காஞ்சிரும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்து நீங்கள் வந்து செய்கிறப்ப தான் உங்களோட கொழுக்கட்டை மாவு நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். ஒரே அளவாக வந்து நீங்கள் வந்து மாவு வந்து பிசைஞ்சு வச்சிட்டிங்கன்னா மாவு வந்து காஞ்சிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து கொழுக்கட்டைகள் மேலே சாஃப்டாக இருக்கவே இருக்காது, விரிசல் வந்து விழ ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு ஒரு டைம், அதாவது நீங்கள் இப்போ பால் கொழுக்கட்டை வந்து செய்கிறீங்கன்னா அதுக்கு தனியாக மாவு வந்து பிசைஞ்சுக்கோங்க. உப்பு உருண்டை செய்கிறப்ப தனியாக மாவு வந்து பிசைஞ்சுக்கோங்க. கூடவே வந்து கொழுக்கட்டைக்கு பிசைகிறப்ப மட்டும் ஒன்றா வந்து பிசைஞ்சுக்கலாம். அதாவது பூர்ணங்கள் எல்லாமே வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறமா இந்த கொழுக்கட்டையோட மாவு மேல் மாவு வந்து பிசைஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கடகடன்னு நம்ம வந்து பிசைஞ்சு வச்சிடலாம். இப்போ நம்ம உப்பு உருண்டை எப்படி வந்து செய்யலாம்னு பார்த்துடலாமா? உப்பு உருண்டைக்கு தேங்காய் எண்ணெய் இருந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஒரு தாளிப்பு கரண்டியில் தேங்காய் எண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, உளுத்தம் பருப்பு, கூடவே கடலைப்பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூடவே காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா காஞ்ச மிளகாயை மட்டும் ஸ்கிப் பண்ணிடலாம். பெரியவங்களுக்குனா நீங்கள் தாராளமாக காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கலாம். உள்ளே இருக்க அந்த விதைகளை எடுத்துகிட்டு சேர்க்குறப்போ உங்களுக்கு வந்து அங்கங்கே கடிப்படாது, காரமாக இருக்கிற இடம். ஸோ நான் வெறும் இது மேல் தோல் மட்டும்தான் வந்து சேர்த்துருக்கேன். கூடவே கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கேன். ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குங்க. எனக்கு பர்சனலாக உப்பு உருண்டை ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு எந்த கொழுக்கட்டை பிடிக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்மளுடைய மாவில் தாளிப்பு வந்து சேர்த்தாச்சு. கூடவே இன்னும் சாஃப்டாக்கிறதுக்காக ஒரு கைப்பிடி நிறையா துருவின தேங்காய் வந்து சேர்த்துருக்கோம். அப்போ தான் உங்களோட உப்புருண்டை ரொம்பவே வந்து சாஃப்டாக இருக்கும். இந்த ஸ்டெப்பை மறந்துடாதீங்க. தேங்காய் ஆட் பண்ணாமல் உப்புருண்டை வந்து செய்யவே செய்யாதீங்க. அதையுமே செஞ்சுட்டு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எங்கேயுமே வந்து நமக்கு வந்து கஷ்டமாக இல்லை அந்த மாவு வந்து பிசையிறதுக்கு. நீங்கள் இந்த தாளிப்பு ரெடி பண்ணுறப்பவே இட்லி பாத்திரத்தில் தண்ணி வந்து கொதிக்க வச்சுருங்க. ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் இந்த கொழுக்கட்டைகளை வந்து பிடிச்சதுக்கப்புறமா வச்சுருந்தோம்னா மேலே எப்பயும் போல் ட்ரை ஆகிட்டு உங்களோட கொழுக்கட்டை சாஃப்டாக வராது. நம்மளுடைய உப்பு உருண்டைகளை நீங்கள் உருண்டைகளாகவும் உருட்டிக்கலாம், இல்லைனா பிடி கொழுக்கட்டை மாதிரி நீங்கள் பிடிச்சும் வச்சுக்கலாம். ஷேப் உங்களோட சாய்ஸ் தான். ஆனால் நான் சொன்ன மாதிரி இட்லி பாத்திரம் இப்போ ரெடியாக கொதிச்சுட்டு இருந்துச்சுன்னா நம்மளுடைய உப்புருண்டைகளை உருட்டின உடனேவே நம்ம பாத்திரத்தில் வச்சு கரெக்டாக வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நீங்கள் வந்து இதை இறக்குனீங்கன்னா உங்களுடைய உப்புருண்டை ரெடி ஆகிடும். இதுவுமே வெந்துருச்சான்னு தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஒரு டூத் பிக் வச்சு குத்தி பாருங்கள். இல்லைன்னா ஒரு கத்தி எடுத்து கரெக்டாக வந்து கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே ஒட்டாமல் வந்து வரணும். வந்துச்சுன்னா உங்களுடைய கொழுக்கட்டைகள் நல்லா வந்து வெந்திருக்குன்னு அர்த்தம். நான் இப்போ வந்து பிடி கொழுக்கட்டை மாதிரியும் செஞ்சுருக்கேன், உருண்டைகளாமே வந்து பிடிச்சிருக்கேன். இதை நான் சொன்ன மாதிரியே நல்லா இட்லி பாத்திரத்தில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துருங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியில் தான் நீங்கள் வந்து வைக்கணும். நார்மலாக வந்து தண்ணி வந்து ஊற்றிட்டு அப்படியே வச்சிங்கன்னா ரொம்ப வேகிறதுக்கு டைம் எடுத்துகிட்டு உள்ளே ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால நல்லா இட்லிக்கு நம்ம எப்படி வந்து தண்ணியை கொதிக்க வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இட்லியை வந்து வ அவிப்போமோ அதே ப்ராசஸில் தான் நீங்கள் இதை வந்து செய்யணும். அடுத்ததாக நம்ம இப்போ வந்து பூர்ண கொழுக்கட்டைக்கு பூர்ணம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பூர்ணமாக நான் செய்ய போகிறது எள்ளு பூர்ணம் தாங்க. எனக்கு வந்து கடலைப்பருப்பு பூர்ணத்தை விட எள்ளு பூர்ணம் தான் ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு எந்த பூர்ண கொழுக்கட்டை பிடிக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு கப் கருப்பு எள்ளு வந்து எடுத்திருக்கேன். ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் அப்படியே வந்து பண்ணிங்கன்னா உள்ளே கல் இருந்துச்சுன்னா அங்கங்கே கடிப்படும். அதனால் ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி நல்லா ஒரு கிளாத்தில் வந்து ட்ரை பண்ணி வச்சுட்டு ஈரமெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து ட்ரை ரோஸ்ட் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து மல்லாட்டை வெல்லம் வந்து சேர்க்க போகிறோம். ஈக்குவல் குவான்டிட்டியில் எள்ளும் மல்லாட்டையும் வந்து எடுத்துக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மல்லாட்டையும் எள்ளும் இருக்கிறதுனால வெல்லத்தை முக்கால் பங்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தியாக வந்து சேர்க்காதீங்க, தெகுட்டுற மாதிரி ஆகிடும். இப்போ நம்மளுடைய எள்ளு பூர்ண கொழுக்கட்டைக்கான பூர்ணம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய மாவில் இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். சேம் நம்ம மாவு எப்பயும் போல் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாத்துலேயுமே மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த சாஃப்ட்னஸ் இருந்தால் மட்டும்தான் உங்களோட கொழுக்கட்டைகள் ரொம்பவே வந்து சாஃப்டாக இருக்கும். நம்ம எப்பயும் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் வந்து கையாலையும் செஞ்சுக்கலாம். இல்லைன்னா உங்ககிட்ட வந்து கொழுக்கட்டை அச்சு இருந்துச்சுன்னா அந்த கொழுக்கட்டை அச்சுலையுமே வந்து போட்டுக்கலாம். நீங்கள் கையால் வந்து ஷேப் பண்ணணும், அதாவது கொழுக்கட்டை வந்து உருட்டணும்னு நினச்சிங்கன்னா உருண்டை எடுத்ததுக்கப்புறம் கட்டை விரலால் நீங்கள் வந்து உள்ளேருந்து வெளிப்பக்கம் வந்து அழுத்திக்கிட்டே வரணும். வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் வந்து அழுத்திக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈவனான ஒரு ரவுண்ட் ஷேப் வந்து வரும். அதுக்கப்புறமா நீங்கள் எந்த பூர்ணம் வந்து வைக்க போகிறீங்களோ அந்த பூர்ணத்தை வச்சுட்டு எந்த தண்ணியும் நீங்கள் வந்து சைடில் வந்து அப்ளை பண்ண தேவையில்ல.
அப்படியே வந்து மூடலாம். ஏன்னா நான் அதனால தான் சொன்னேன், நீங்கள் வந்து மாவை பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து எதுவுமே ரெடி பண்ணாதீங்க, மாவு வந்து காஞ்சிரும். அப் உடனே வந்து நீங்கள் ரெடி, அதாவது பூர்ணம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மாவு வந்து பிசைஞ்சிங்கன்னா தான் மாவு சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு உருட்டுறதுக்கும் இந்த மாதிரி மடிக்கிறதுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாக எல்லா பக்கமுமே வந்து சீல் பண்ணியிருக்கணும். நீங்கள் எல்லா பக்கமுமே சரியாக அழுத்தாத இருந்தீங்கன்னா தான் உடையிறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ நம்மளுடைய கொழுக்கட்டைகள் எல்லாமே வந்து ரெடி. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பிள்ளையார்பட்டி மோதகம் எப்படி செய்யலான்றது தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் வந்து மாவு வந்து அரைக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு கப் வந்து மாவு பச்சரிசி அப்படின்னு சொல்லி கடையில் வந்து வாங்கிட்டு வந்துக்கோங்க. நீங்கள் நார்மல் பச்சரிசி வாங்கினீங்கன்னா ஊறுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும், உங்களுக்கு கரெக்டாக வந்து வராது. மாவு பச்சரிசி வாங்கிட்டு ஒரு கப்புக்கு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் பாசிப்பயிறு வந்து சேர்த்துக்கலாம். தோலோடு இருக்கிறதுல தோல் நீக்கினா அந்த உடச்ச பாசிப்பயிறு வந்து சேர்த்துக்க போகிறோம். நிறைய பாசிப்பயிறு வந்து சேர்க்கக்கூடாது, இவ்வளோ தான் அளவு. ஒரு கப்புக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் கூட வந்து சேர்த்துக்கோங்க, அதுக்கு மேலே வந்து சேர்க்கக்கூடாது. சேர்த்துட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து ஊற வைக்க போகிறோம். மினிமம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறிச்சுன்னா உங்களுடைய அரிசியும் பருப்பும் நல்லா வந்து ஊறிடும். ஊறினதுக்கப்புறமா நம்ம முன்னாடி எப்படி கொழுக்கட்டைக்கு மாவுக்கு வந்து ஊற வச்சோமோ அது ஊற வச்சு காய வச்சோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஒரு வெள்ளை துணியில் நல்லா காய வச்சுக்கோங்க. ரொம்ப காஞ்சிடக்கூடாது, அதே மாதிரி வந்து ரொம்ப ஈரம் இல்லாமல் இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஈரம் இருக்கிற ஸ்டேஜில் நம்ம ஒரு வாணலில் இதை வந்து வறுத்துக்க போகிறோம். அந்த ஈரத்தை வந்து எடுத்துகிட்டு இதுக்கப்புறமா இதை வந்து அரைக்க போகிறோம். ரொம்ப காயக்கூடாது, கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிறப்ப நீங்கள் வந்து வறுத்தாதான் வந்து உங்களுக்கு அந்த சுவை வந்து வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் கையில் எடுத்து உடைக்கிறப்ப அது வந்து நல்லா உடையிற ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா உங்களுடைய அரிசி வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் கொடுத்து நம்ம வந்து அரைக்க போகிறோம். ரொம்ப ஃபைன், ரொம்ப பவுடராக வந்து அரைக்கக்கூடாது. ரவை பதம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் இந்த கொழுக்கட்டை வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப பவுடராக வந்து அரைக்கக்கூடாது. இப்போ இதை நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். எப்படி நம்ம ரவை உப்புமாக்கு வந்து வேக வைப்போமோ அதே பங்கு தான். இப்போ ஒரு பங்கு வந்து நம்ம அரிசியும் அந்த பாசிப்பயிரும் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதே கிளாஸ் அந்த கிளாஸால் ரெண்டரை பங்கு தண்ணி வந்து சேர்த்துக்கணும். நீங்கள் வந்து தண்ணி குறைச்சலாக சேர்த்தாலும் இது வந்து வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும், சரியாக வந்து வேகாது. தண்ணி அதிகமாக எடுத்தாலும் ரொம்ப நேரம் ஆகிட்டு உங்களுக்கு பக்குவம் வந்து கரெக்டாக வராது. ரெண்டரை பங்கு தண்ணி எடுத்துகிட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ரவை பக்குவத்தில் அரைச்சி வச்சுருக்கோம் அந்த மாவை வந்து சேர்த்துக்கணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபைன் பவுடராக வந்து அரைக்கக்கூடாது. நம்ம வந்து மாவுக்கு எப்படி பச்சரிசி வந்து அரைச்சோமோ அந்த மாதிரி அரைக்கக்கூடாது. கொஞ்சம் ரவை சைஸ்க்கு வந்து இருந்தால் தான் உங்களுடைய மோதகம் ரொம்பவே வந்து சூப்பராக வரும். இதை நீங்கள் சலிக்கணும்னு நினச்சாலும் ஒரு தடவை வந்து சலிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம மிக்சர் ஜாரில் ஒரு சில டைம் ரொம்ப கரெக்டாக வந்து அரையாது, அந்த பாசிப்பயிறு கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் ஒரு தடவை சலிக்கணும்னா நீங்கள் வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் நம்மளுடைய அந்த அரிசி பாசிப்பருப்பு கலவையை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம எப்படி ரவை உப்புமாக்கு வேக வைப்போமோ அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வேகிறது ரொம்ப முக்கியம். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்க போகிறோம். வெல்லம் சேர்த்தா தான் இதோட டேஸ்ட் ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் கருப்பட்டி இருந்தால் கருப்பட்டி கூட வந்து சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கிளாஸால் நம்ம வந்து அரிசி அளந்தோமோ அதே கிளாஸால் நீங்கள் வந்து வெல்லம் முக்கால் பங்கு வந்து அளந்தால் போதும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து அளக்க தேவையில்ல. அதுக்கு மேலே அளந்தீங்கன்னா ரொம்ப தெகிட்டுற மாதிரி இருக்கும். இப்போ நம்மளுடைய அந்த பாசிப்பருப்பு கலவை நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ரவை உப்புமா எப்படி வெந்திருக்குமோ அதே மாதிரி இருக்கும். நீங்கள் கை வச்சு பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து ஒட்டக்கூடாது. அதாவது ஈரக்கையில் வந்து நீங்கள் இதை வந்து ப்ரெஸ் பண்ணி பார்க்குறப்போ உங்களுக்கு ஒட்டாமல் வந்துச்சுன்னா உங்களுடைய அரிசி வந்து நல்லா வெந்திருக்கு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நான் சொன்ன மாதிரி வெல்லம் வந்து சேர்த்துக்க போகிறோம். வெல்லம் பாகலாம் இல்லை, நான் டேரெக்டாக அப்படியே வெல்லமாக தான் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா நீங்கள் இப்போ தண்ணி கலந்து சேர்த்திங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து வேகிறதுக்கு டைம் ஜாஸ்தியாக எடுத்துக்கும், ஓவர் குக் ஆகிடும். அதனால் டேரெக்டாக அப்படியே இது வந்து மண் இல்லாத வெல்லம்ன்றதுனால நான் தைரியமாக அப்படியே ஆட் பண்ணுறேன். நீங்கள் மண் இருக்கும்னு சந்தேகப்பட்டீங்கன்னா நிறைய தண்ணி ஊற்றாமல் ஒரு கிளாஸ்க்கு கால் கிளாஸ் தண்ணி மட்டும் விட்டு அந்த வெல்லத்தை கரைச்சி நீங்கள் வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே தேங்காய் துருவல் தாராளமாக வந்து சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து கால் கிளாஸ் வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே ரொம்ப நேரம் வந்து நம்ம வந்து வேக வைக்கணும் கிடையாது. ஏன்னா வெல்லம் இது கூட மிக்ஸ் மிக்ஸ் ஆனால் மட்டும் போதும். இது கூடவே ஏலக்காய் பொடியும் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டே நிமிஷம் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு உங்களுக்கு பிடிச்சமான ஷேப்பில் நீங்கள் இதை வந்து உருட்டிக்கலாம். உருண்டைகளா இல்லை பிடி கொழுக்கட்டையா இல்லை உங்ககிட்ட மோதகம் பண்ணுற அந்த அச்சு இருந்தால் மோதகம் அச்சில் கூட நீங்கள் அதை வந்து சேர்த்துக்கலாம். கை பொறுக்கிற சூட்டில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நான் இப்போ உருண்டைகளாக பிடிச்சி நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை வேக வச்சு எடுத்திங்கன்னா உங்களோட பிள்ளையார்பட்டி மோதகம் ரெடி ஆயிடுச்சு. ஒரே ஒரு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கிறேன். அப்போ தான் இன்னும் சாஃப்டாக இருக்குன்றதுனால கண்டிப்பாக இந்த மெத்தடில் வந்து இந்த பிள்ளையார்பட்டி மோதகம் வந்து செஞ்சு பாருங்கள். அடுத்ததாக நம்ம செய்ய போகிறது பருப்பு பூரண கொழுக்கட்டை தான் வந்து செய்ய போகிறோம். இதுக்கு கடலைப்பருப்பை நல்லா ஒரு ஒரு மணி நேரம் வந்து ஊற வச்சுட்டு ரெண்டு விசில் வந்து வச்சு எடுத்திங்கன்னா உங்களுடைய கடலைப்பருப்பு நல்லா வந்து வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் கொடுத்து பல்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுடைய கடலைப்பருப்பு நல்லா ஃபைன் பவுடராக வந்து வந்துடும். இதுக்கு வெல்லம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் எடுத்திங்கன்னா முக்கால் கப் வெல்லம் வந்து எடுத்துக்கோங்க. வெல்லத்தை இந்த மாதிரி ஒரு கால் கிளாஸ், எப்பயுமே ஒரு கிளாஸோ இல்லை முக்கால் கிளாஸோ எடுக்கிறீங்கன்னா கால் கிளாஸ் தண்ணியில் மட்டும் அந்த வெல்லத்தை கரைய விட்டால் போதும். எந்த பாகு பதமுமே கிடையாது. வெல்லம் நல்லா தள தளன்னு கொதிச்சு வரணும். உங்களுக்கு வெல்லத்தில் கல் ஏதாவது இருக்குன்னு டவுட் இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் அந்த வெல்லத்தை ஒரு தடவை வந்து வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளோட வெல்லம் வந்து கரைய ஆரம்பிச்சிருச்சு. கரைஞ்சதுக்கப்புறமா நல்லா தள தளன்னு வந்து கொதிக்க ஆரம்பிக்கணும். கொதிக்க ஆரம்பிக்கிறப்ப நம்ம பல்ஸ் பண்ணி வச்சுருக்க கடலைப்பருப்பு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துக்க போகிறோம். கூடவே வந்து ஒரு கால் மூடி வந்து தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்க்குறப்ப இந்த பூர்ணம் இன்னுமே வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஏலக்காய் ஒரே ஒரு பிஞ்ச் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட வெல்லம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் சொன்ன மாதிரி நம்மளுடைய கடலைப்பருப்பு கூடவே வந்து துருவின தேங்காய், ஏலக்காய் இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கிளறுங்க. கிளறப்போ உங்களுக்கு வந்து அடி பிடிக்காமல் நல்லா ஒரு உருண்டை அந்த ஈரம் எல்லாமே போயிட்டு உங்களுக்கு ஒரு பால் மாதிரி வந்து வர ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா இதை வந்து இறக்கி வச்சிடணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பூரணத்தை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மாவு வந்து பிசைய ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களோட மாவு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், காஞ்சி போயிடாது உங்களோட மாவு. இந்த மாதிரி செஞ்சால் மட்டும்தான் உங்களோட கொழுக்கட்டை ரொம்ப நேரத்துக்கு ஈரப்பதத்தோட சாஃப்டாக வந்து இருக்கும். இல்லைன்னா உங்களோட கொ கொழுக்கட்டை வந்து காஞ்சி போயிட்டு உங்களுக்கு வந்து வர வரன்னு ஆகிடும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆகிடும். இப்போ நம்மளோட பூர்ணம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த கொழுக்கட்டைக்கெல்லாம் வந்து செஞ்சுக்கோங்க. நம்ம சேனலில் ராகி கொழுக்கட்டை எப்படி செய்யலான்ற வீடியோ வந்து இருக்குது, அந்த வீடியோவுமே வந்து பார்த்துருங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த கொழுக்கட்டைகள் எல்லாத்தையுமே வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you.